அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நமது ஜாதகத்தில் முடக்க நட்சத்திரம் என்று ஒன்று உள்ளது. அந்த முடக்க நட்சத்திரம் நம்மளுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பது பற்றி பார்ப்போம். நண்பர்களே, இப்போது எல்லாம் அனைத்து ஜோதிடர்களும், முன்பிருந்த ஜோதிடர்களும் சரி, இப்போ புதிதாக வந்த ஜோதிடர்களும் சரி, அனைத்து ஜோதிடர்களும் எப்போது பார்த்தாலும் முடக்க நட்சத்திரம், முடக்க நட்சத்திரம், முடக்க ராசி என்று கூறிக்கொண்டே இருப்பார்கள். முடக்க நட்சத்திரம் என்றால் என்ன, அதனுடைய பலன் என்ன, அது எவ்வாறு ஒருத்தரை பாதிக்கும் என்பது பற்றி நாம் இப்போது பார்க்கலாம் வாங்க. அதாவது முடக்கம் என்பது நமது ஜாதகப்படி சூரியன் ஒருவருக்கு எந்த நட்சத்திரத்தில் அமருகிறாரோ அந்த நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரம் வரை எண்ணி வரும் தொகை எதுவோ அந்த தொகைக்கு பூராட நட்சத்திரம் முதல் அந்த தொகை நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்துக்கு வருதோ அதுவே முடக்க நட்சத்திரம் ஆகும். இதை அந்த காலத்து ஜோதிடர்கள் இதை லாட நட்சத்திரம் என்று கூறுவார்கள். லாட நட்சத்திரம் என்றால், அதாவது இந்த லாட நட்சத்திரத்துக்கு ஒருத்தருடைய ஆணையும் பொண்ணையும் சேர்க்கக்கூடாது. நம்மளுக்கு உடைய லாட நட்சத்திரத்தை பெண்ணினுடைய நட்சத்திரத்துக்கு பொருத்தமாக இதை சேர்க்கக்கூடாது. இப்படி சேர்த்தால் அவர்கள் அந்த திருமண வாழ்க்கையில் நிம்மதியாக ஒருபோதும் வாழ மாட்டார்கள், பிரிந்து விடுவார்கள், அல்லது அவர்களுக்கு குழந்தை இல்லாமல் போய்விடும், அல்லது கணவன் மனைவியும் பெரிய ஏதேனும் ஒரு விபத்தில் சிக்கிக்கொள்வார்கள், அல்லது அவர்கள் ஏதேனும் ஒரு விபரீதமான செயல்பாடுகளை செய்து மிகவும் கேவலமான நிலைக்கு சென்று விடுவார்கள். இதைத்தான் அந்த காலத்து ஜோதிடர்கள் லாடம் லப்தை என்று கூறுவார்கள். இப்போது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என நான் நினைக்கிறேன். இந்த லாட நட்சத்திரம் என்பதைத்தான் இப்போது முடக்க நட்சத்திரம் என்று கூறுகிறார்கள் ஜோதிடர்கள், அல்லது ஜோதிட அனுபவம் உள்ளவர்களும் இதை கூறி வருகிறார்கள். இது ஏனென்றால் இந்த முடக்க நட்சத்திரத்தில் நாம் எந்த ஒரு காரியங்களையும் செயல்படுத்தக்கூடாது. ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, திருமண நாளை முடிவு செய்வது, அல்லது நம்மளுக்கு முக்கியமான பண்டிகை நாளில் இந்த முடக்க நட்சத்திரம் ஏற்பட்டால் அந்த நாளில் நாம் வெளியிடங்களுக்கு செல்வது, இது போன்ற அனைத்து காரியங்களையும் இந்த முடக்க நட்சத்திரத்தில் நாம் நிறுத்தி வைக்க வேண்டும்.
வெளியிடங்களுக்கு போவதால் நம்மளுக்கு விபத்து கோர நேரிடலாம். இந்த முடக்க நட்சத்திர நாள் என்பது சந்திராஷ்டம நாளுக்கு சமமானதாகும், அதைவிட மோசமானது. அதனால் இந்த முடக்க நட்சத்திர நாளில் நாம் அனைத்து காரியங்களையும் நிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். யாரிடமும் கவனமாக பழக வேண்டும். முடக்க நட்சத்திரம் அன்று நாம் எந்த ஒரு செயல்பாடையும் தெளிவாக திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். இல்லை என்றால் நம்மளுக்கு பெருத்த நஷ்டத்தையும் கேவலத்தையும் ஏற்படுத்திவிடும். ஆகையால் இந்த முடக்க நட்சத்திரம் என்பதை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். நண்பர்களே, அடுத்தடுத்து வரும் பதிவுகளில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நின்றால் எந்த நட்சத்திரத்தை அது முடக்குகிறது, அந்த முடக்க நட்சத்திரம் என்ன, முடக்கு ராசி எது, முடக்கு கிரகம் என்பது எது என்பது பற்றி அடுத்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.